chennai Tambaram அருகில் பெண் software engineer கொடூரமா கொலை செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் காதலனை போலீசார் கைது பண்ணிருக்காங்க. என்ன நடந்தது இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். chennai தாழம்பூருக்கு பக்கத்துல பொன்மார் அப்படிங்கிற பகுதியில கடந்த 23ஆம் தேதி சனிக்கிழமை மாலை நேரத்துல ஒரு கைவிடப்பட்ட கட்டடத்துல கை கால்களை சங்கிலியால கட்டி ஒரு பெண் பாதி எரிந்த நிலையில உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. இளம் பெண்ணுடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி போய் பார்த்திருக்காங்க. இந்த நிலையில தான் உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த இளம் பெண்ணை மீட்டு 108 ஆம்புலன்ஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க. காவல்துறையினருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில அந்த பெண்ணை சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. இருப்பினும் நேற்று அதிகாலையில சிகிச்சை பலன் இல்லாம அந்த பெண் உயிரிழந்து போயிருக்காங்க. போலீசார்கிட்ட அந்த பெண் வெற்றிமாறன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் பத்தியும் அவங்களுடைய நம்பரையும் அந்த பொண்ணு கொடுத்திருந்திருக்காங்க. போலீசாருடைய விசாரணையில உயிரிழந்த அந்த பெண் மதுரை தல்லாகுளத்தை சேர்ந்த 28 வயதான nandhini அப்படிங்கிறதும் பெருங்குடியில ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில பணிபுரிந்து வர்றாங்க. கண்ணகி நகர்ல தன்னுடைய சித்தப்பா ராஜரத்தினம் அவங்களுடைய வீட்டில தான் அந்த பொண்ணு தங்கி பணிபுரிந்து வர்றாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. மேலும் அந்த பொண்ணுடைய செல்போனை செக் பண்ணி பார்த்ததுல அவங்க கடைசியா வெற்றிமாறன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் கிட்ட தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து தாழம்பூர் போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணையை துவங்கியிருக்காங்க. கொலை நடந்த சுற்றுவட்டார இடங்கள்ல இருக்கக்கூடிய பல்வேறு சிசிடிவி காட்சிகளையும் கூட போலீசார் சோதனையிட்டு விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த வெற்றிமாறன் அப்படிங்கிற இளைஞனை எப்படியோ சம்பவ இடத்துக்கு வரவழைச்சிருக்கிறதா தெரியுது. வெற்றிமாறன் கிட்ட போலீசார் விசாரணையை துவங்கும் போதே அவர் முன்னுக்கு பின் முரணாகத்தான் பதில்களை சொல்லியிருக்காரு. இதனால முழு சந்தேகமும் வெற்றிமாறன் மீது தான் போலீசாருக்கு திரும்பி இருக்கு. இதனை அடுத்து வெற்றிமாறன் கிட்ட போலீசார் தீவிர விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல்களை அவர் சொல்லியிருக்காரு. nandhini Vetrimaaran ரெண்டு பேருமே மதுரையை சேர்ந்தவங்க தான். ரெண்டு பேருமே ஒரே சாஃப்ட்வேர் கம்பெனில தான் ஒர்க் பண்ணியிருக்காங்களாம். வெற்றிமாறன் பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய திருநம்பி அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ரெண்டு பேரும் ஸ்கூல்ல படிக்கும் போதே அறிமுகமாகி இருந்திருக்காங்க. நண்பர்களா பழகிட்டு இருந்திருக்காங்க. வெற்றி பாண்டின்னு இருந்துதான் வெற்றிமாறனா மாறி இருந்திருக்காரு. இந்த விஷயம் நந்தினிக்கும் தெரிஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் வெற்றிமாறன் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா nandhini கிட்ட தான் அவரை காதலிக்கிறதா சொல்லியிருந்திருக்காரு. ஆனா நந்தினிக்கு அதுல விருப்பம் இல்லாததுனால வெற்றிமாறனுடைய காதலுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. nandhini அவரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இது வெற்றிமாறனுக்கு பிடிக்கலையாம். இதனால திட்டமிட்டு கொலை செய்யறதுக்கு துணிஞ்சிருக்காரு வெற்றிமாறன். nandhini கிட்ட பிறந்தநாள் அன்னைக்கு நல்லவ மாதிரி நைசா பேசி வரவழைத்து கோயில் உள்ளிட்ட இடங்களுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கான். இந்த நிலையில தான் சனிக்கிழமை மாலை நேரத்துல கேளம்பாக்கத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கைவிடப்பட்ட கட்டடத்துக்கு வலுக்கட்டாயமா நந்தினிய அழைச்சிட்டு போயிருக்காரு. சர்ப்ரைஸ் கொடுக்கறதா சொல்லி கண்களை முதல்ல கட்டிட்டு பின்பு கை கால்களையும் கட்டியிருக்காரு. பிறகுதான் பிளேடால கை, கால், மணிக்கட்டு, கழுத்து உள்ளிட்ட பகுதிகள்லாம் அறுத்திருக்கான். nandhini வலி தாங்காம துடி துடிச்சு கத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போது என்ன பண்றதுன்னு தெரியாம பெட்ரோல் பங்குக்கு ஓடி போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து nandhini மேல ஊத்தி பத்த வச்சிருக்கான். இப்படித்தான் தன்னுடைய வாக்குமூலத்துல சொல்லியிருக்கிறதா இந்த வழக்கை விசாரித்த அதிகாரிகள்ல ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
தன்னை நம்பி வந்த nandhini கிட்ட இந்த மாதிரியான ஒரு கொடூரத்தை அரங்கேற்றியிருக்கான் வெற்றிமாறன். இது தொடர்பா தாழம்பூர் போலீசார் 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. வெற்றிமாறன் nandhiniயை இந்த மாதிரி கொடூரமா கொலை செய்தது மட்டும் இல்லாம காவல்துறை அதை விசாரித்த போது கதறி அழுது தனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நாடகமாடி அதுல இருந்து தப்பவும் முயற்சி பண்ணியிருந்திருக்காரு. அந்த பெண்ணுக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு விலகிடணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கொடூரமா கொல்றது எந்த விதத்துல நியாயம்? இன்னும் எத்தனை தலைமுறைக்கு தான் இப்படி கொலைகள் தொடருமோன்னு தெரியல. அந்த கொடூரனுக்கு உடனடியா தண்டனையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பலரும் கொதித்தெழ ஆரம்பிச்சிருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.